டாடா ஏஸ் வெளியில போட்டு வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, பொன்னமா இருக்கணும். டாடா ஏஸ் வெளியில போக கேட்ட திறந்து விடுங்க, கேட்ட திறந்து விடுங்க. வண்டி போட்டு வண்டி போட்டு. Okay, time start out. சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆட்டுக்குளம் மேவிய மாட்டு தீவன கடை உரிமையாளர் குமரன் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான்.
மட்டம் மேல்நாடு
அந்த அழகர் மலையார் புகழ் ஓங்கினார்.
ஆ வல்லாளப்பட்டி பொன்னம்மா வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு
காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப மாட்டினுடைய உரிமையாளர் உட்கார்ந்துருக்க, மாட்டுக்காரர் உட்கார்ந்துருக்க, மாட்டினுடைய உரிமையாளர் உட்கார்ந்துருக்க உட்கார்ந்துருக்க உட்கார்ந்துருக்கா சற்று யாரும் எதிர்க்க கூடாது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் வட்டம் சின்ன மலம்பட்டி செல்லத்துரை அவரது வருஷா காலை.
அந்த நாளை எடுப்பதற்காக குருவி சண்டை கம்சன் நினைவு தயார்படுத்துவதற்கு
சீக்கிரங்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மற்ற மேல்நாடு ஐம்பத்தி ஐந்து நீர் மண்ணில் மைந்தர் கல்லம்பட்டி கோட்டார் நினைவாக இலியாஸ் கான் அவர்கள் சார்பாக இலியாஸ் கான் இருப்பு துபாய் மற்ற மேல்நாடு ஐம்பத்தி ஐந்து நீர் கல்லம்பட்டி கோட்டார் நினைவாக இலியாஸ் கான் துபாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆ அதான் அதான் ஏய் சாண்டல் முத பேர்
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெளிவிருத்தின் ஆட்ட நாயகன் மாம்பட்டி செவலைக்காலை உரிமையாளர் அன்பு அண்ணன் தொழிலதிபர் சிவா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் வேலூர் தீவான கடை குமரன் அவரது மறை காலை. அண்ணே நம்பர் பதிமூணு, அண்ணே நம்பர் பதிமூணு வாங்க.
நம்பர் பதிமூணு நம்பர் பதிமூணு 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 வந்துட்டு போங்க.
ஆ இது ஆ இதுதான் வருது. இன்னொன்று இருக்கு பாரு, இன்னொன்று இன்னொன்று இருக்கு,
சீனியர்கள் கைதட்டுங்கள்.
இன்னொன்று இன்னொன்று இருக்கு, இன்னொன்று.
சீக்கிரம் கைதட்டு வந்தாலே ஆடலாம், மற்றவங்க ஆடலாம். பதிமூணு பதிமூணு மட்டும் இல்லைங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி எஸ் கல்லம்பட்டி ஆசை தம்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக vatamanchuvirattu புகழ் அரிட்டா பட்டி காட்டு ராஜா என்ற தினேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
மேலும் சிறப்பு பரிசாக மொத்தம் மேலாடு ஐம்பத்தி ஐந்து நீர் மணி மைந்தர் கள்ளப்பட்டி கோட்டா நினைவாக இலியாஸ்கான் இருப்பு துபாய் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக மல்லா கோட்டை நாடு மண்ணின் மைந்தர் சந்தோஷ் அவர்கள் சார்பாக மேல வளவு செல்வம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக ஐம்பத்தி ஐந்து நீர் கள்ளப்பட்டி புதூர் அம்மா அவர்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத் தலைவர் எஸ் சின்ன வீரா முகமது அலி சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை எஸ் கல்லம்பட்டி ஆசை தம்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அப்ப
vatamanchuvirattu புகழ் அரிட்டாபட்டி காட்டுராஜா என்ற தினேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப காயப்பட்ட பஸ்ஸை போயிருந்தா சப்சூட் சப்சூட் கை
சப்சிடி கையை தூக்கிருக்கீங்க பொட்டம்மாள்.
சப்சூட் யாருன்னு கையை தூக்கிட்டு இறங்கிருக்கான். ஓகே,
ஓகே, காயம்பட்ட வீரர் நீ உள்ளாரக்கூடாது. சீட்டடிங்க கைதட்டுங்கள் வீரர்கள்.
சீக்கிரம் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துகின்ற சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வேலூர் நகருக்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டினார் ஆட்டுக்குள்ள வேலிய மாட்டு தீபனக்கிற உரிமையாளர் குமரனபுரது மறை காலனுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் காடு பொறிக்க
கண்கள் நோக்க கால்கள் நாலு எட்டி நோக்க
அம்பு கொண்டு குத்தி கிழிக்க
நஞ்சம் வைக்க
உன்னை நெருங்க நினைப்பவர்களுக்கு நன்கு முறைக்க
முதலளித்து வீரர்கள் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆட்டுக்குளா
மதுரை மாவட்டம் என்றாலே சொந்தம் ஓட்டு சிந்து கைமாறிய பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
மதுரை மாவட்ட நாட்டுக்குள் வேலிய தீவனக்கரை உரிமையாளர் குமரன்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரன் என்ற ஒரே நோக்கத்தோடு
நாங்கள் மதுரை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் தான்.
கடவுளை தொட்டு வணங்கி
வளராத உடல் அணிந்து அதிகால ரொம்ப கிடைக்கா
தங்கம் சிறக்க எப்படி ஒட்டி வைத்து
எட்டு தீக்கின்ற புகழ் வர்றப்ப
ராணுவ பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சட்டம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளமாக வீரர்களுடைய துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அளவில் ஓட்டமா கொம்பா இல்லை வம்பா என பொருத்தி இருந்து பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சோழம் செல்லுக்குடி நாடு வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சின்ன மலம்பட்டி செல்லத்துரை அவரது மன்சா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக குருவி துறை மண்ணின் மைந்தர்கள் பவித்திர நினைவு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த ஆம்புலன்ஸ் போறதுக்கு இடையூறு இல்லாம வண்டியில இருக்கிறீங்களா?
அப்போ பார்வையாளர்கள் ஆம்புலன்ஸ் போற கிளம்பிக்கப்போ பைக்கில் எடுத்துக்கப்போ எடுத்துக்கப்போ.
பரத்து இது இல்ல பரத்து சான்
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அப்போ இருசக்கர வாகனங்கள் அப்புறப்படுத்திருந்தா ஆம்புலன்ஸ் போகணும் வரணும் போகணும் வரணும். நீங்களே உத்தரவு கொடுக்கணும், நீங்களே உத்தரவு கொடுக்கிற பார்வையாளர்கள் பைக்கில் எடுத்துக்கப்போ. பைக் அவங்க பைக் நிற்கிறாரு பாத்துக்கோங்க. எல்லாரும் பைக் சாவி கையில இருக்காரு பாத்துக்கோங்க. வண்டியை எடுத்து ஓரமா நிப்பாட்டிருக்க. ஆம்புலன்ஸ் போகணும் வரணும் போகணும் வரணும். வண்டி எடுத்து வண்டி எடுத்துக்கப்போ ஆம்புலன்ஸ் போகணுமோ. இருசக்கர வாகனம் எல்லாமே எடுத்துக்கப்போ ஆம்புலன்ஸ் போகணும் ஆம்புலன்ஸ் போகணும். அப்புறம் ஏவிய மாட்டு தீவிரங்களை டாட்டாசி அது டாட்டா சொல்லுங்கப்பா.
டாடா.
மாட்டு தீவிரங்களை டாட்டாசி எடுத்துக்கப்பா.
போட்டிருக்கும் பாரு, கடைசியா இருக்கும் பாரு.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
ஆட்டுக்குளம் ஓவியம் சூவனக்கடை உரிமையாளர் குமரன் அவரது மரக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
போட்டுருவாங்களா கழுத்து.
அந்த காலையில் எதற்கையோ தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பட்டம் மேல்நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு புகலிடம் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ஏ வல்லாளப்பட்டி
பொன்னம்மாள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு மாறிவிட்ட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சுவிரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்த எம்எல்ஏ அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் தமிழர் சார்பாக இருபத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குடலிட்டால் காலம் சொல்வாரா?
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
செய்வது பெண்கள் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமாக என பொருத்தி இருந்து பார்ப்ப முன்னாடிக்கிறது.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
அப்படி ஒட்டி வந்து கட்டி குளிக்கிற சார்.
சீட்டி அடியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரம் நெருங்கிவிட்டன, காலம் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
ராஜு உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்குத்த எம்எல்ஏ நம்பிக்கை நட்சத்திரம் தமிழ்கப்பு புறாதாரர் அன்பு சகோதரர் அம்பலம் சார்பாக இருபத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பிடிஎஃப். அதில் கடைசி பிடிஎஃப் கட் பண்ணி விட்ருங்க. அது ரெண்டு எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பிடிஎஃபா, கடைசியில் கட் பண்ணி விட்ருங்க.
ஆடுபிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஐம்பத்தி ஐந்து நீர் எஸ் கல்லம்பட்டி புதூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத் தலைவர் எஸ் சின்ன மீனா முகமது அலி சார்பாக முன்னூத்தி ஒன்று.
மொதல் ரெண்டு மட்டும் வேணா, கடைசி இது வேணாம்.
மேலும் சிறப்பு பரிசாக மொத்த மேலாடு ஐம்பத்தி ஐந்து நீர் கல்லம்பட்டி மோட்டார் நினைவாக இலியாஸ் கான் இருப்பு துபாய் சார்பாக வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்? வெல்ல போவது யார்? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீமை அறியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு.
காவலர், காவலா, காவலா. மாட்டோம்.